இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் இன்று தூய திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. திருமுழுக்கு யோவான் இறைவனுடைய வருகைக்காக மக்களை ஆயத்தம் செய்தவர். இயேசுவினுடைய முன்னோடியாக எங்களுக்கு ஆண்டவரால் சுட்டிக்காட்டப்பட்டவர். அவருடைய பிறப்பு விழாவை நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம். தூய திருமுழுக்கு யோவான் தன்னை முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணமாக்கியவர், தன்னை முழுமையாக இறைவனுக்காக விட்டு கொடுத்தவர், தன்னுடைய வாழ்க்கையையே இறைவனுக்கு அர்ப்பணம் செய்தவர். தியாகத்தின் செம்மலாக தன்னுடைய தியாகம் நிறைந்த வாழ்க்கையின் மூலம், தன்னுடைய இரத்தத்தின் மூலமாக திருச்சபைக்கு வித்திட்ட ஒரு தூய புனிதராக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அன்று அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாவை சந்திப்பதற்காக ஓடோடி சென்று அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை வாழ்த்துகின்ற பொழுது எலிசபெத் அம்மாவின் வயிற்றில் இருந்த குழந்தை அக்களிப்பால் துள்ளிற்று. அதே குழந்தைதான் தூய திருமுழுக்கு யோவான். அவருடைய பிறப்புத்தான் இன்று எங்களுக்கு ஒரு மனம் மாற்றத்தை தர வேண்டும். இறைவனுடைய வழியிலே நாங்கள் செல்ல வேண்டும். இறைவனுக்காக எங்களை அர்ப்பணமாக்க வேண்டும். இறைவனுடைய பாதையிலே நாங்கள் செல்ல வேண்டும். இறைவனை முழுமையாக நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்ற செய்திகளை தூய யோவான் எங்களுக்கு படிப்பித்து நிற்கின்றார். நீ ஆண்டவரை பின்பற்ற விரும்புகிறாயா? ஆண்டவருடைய வழியை நீ பின்பற்ற விரும்புகிறாயா? ஆண்டவருடைய வாழ்க்கையை நீ உன்னுடைய அனுபவமாக்கி வாழ விரும்புகிறாயா? விழித்தெழு. உன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்காக உன்னை கையளிக்கவும், ஆண்டவருக்காக உன்னை கொடுக்கவும், விசுவாசத்தின் பாதையிலே செல்லவும் நான் உனக்கு வழிகாட்டுகின்றேன் என்ற அவருடைய வாழ்க்கையின் மூலமாக நாங்கள் புது பிறப்பு அடைய வேண்டும். தூய திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு நாளாகிய இன்று நாங்கள் ஒவ்வொருவரும் புது பிறப்பாக, புது படைப்பாக நாங்கள் உருவாக்கப்பட வேண்டும். புது படைப்பாக, புது உறவாக, புது வாழ்வோடு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நுழைய வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை நாங்களே உருமாற்றிக் கொள்ள வேண்டும். எவ்வாறான பாதையிலே நாங்கள் உருமாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய சுயநலங்களை களைந்து எங்களுடைய சுகபோகங்களை கைவிட்டு, எங்களுடைய சோம்பேறித்தனமான வாழ்க்கையை கைவிட்டு நாங்கள் பிறர் நலம் பேணும் உற்சாகம் நிறைந்த இறைவனால் வலுவூட்டப்படுகின்ற நாங்கள் இறைவனுக்குரிய செயற்பாடுகளோடு இறைவனோடு வழிநடக்க நாங்கள் தயாராக வேண்டும். இந்த சிந்தனைகளோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம், விழித்தெழுவோம். வாழ்க்கையிலே எவ்வாறு தூய யோவான் உண்மைக்கு சான்று பகர்ந்து உண்மையை நிலைநாட்டினாரோ அதே போன்று நாங்களும் உண்மைக்கு சான்று பகரும் நல்ல உள்ளங்களாக, உண்மையின் கருவிகளாக, உண்மைக்கு எப்பொழுதும் முதலிடம் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து வாழும் உள்ளங்களாக நாங்கள் வாழ தூய யோவான் மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் நாங்கள் பெற்று நிற்போம். உங்கள் அனைவருக்கும் தூய யோவானுடைய பிறப்பு பெருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.